Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி டிஃப்ரெண்ட்டான தொளி உளுந்தம் பருப்பு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக பண்ணுற தேங்காய் சட்னி, தக்காளி சட்னியை விட இந்த தொளி உளுந்தம் பருப்பு சட்னி ஸ்பைசியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் நல்லா பொரியட்டும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து அரைக்கிறதுனால சட்னி நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப வத்தல் சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு நான் ஏழு வத்தல் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா வத்தல்லாம் டக்குன்னு கருகிடும். இந்த ஸ்டேஜில் இந்த சட்னியோட மெயின் இன்க்ரீடியண்ட்டு கருப்பு தொளி உளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பெருங்காய பொடி அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி மூணு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. சட்னிக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. உப்பு சேர்க்கறதுனால தக்காளி சீக்கிரமாகவே வெந்துடும். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு த்ரீ மினிட்ஸுக்கு வேக விடுங்க. தக்காளி நல்லா குழையணும். இப்போ த்ரீ மினிட்ஸ் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிருக்கு. ஒன்று போல் பெரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை அப்படியே நல்லா ஆற வச்சிட போகிறோம். அவ்வளோதான், நல்லா ஆறிட்டு இப்போ ஒரு மிக்ஸி சாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஆல்ரெடி உப்பு காரமெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், ஸ்பைசி அண்ட் ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான தொளி உளுந்தம் பருப்பு சட்னி வீட்டிலையே ரெடி. ஒரு ஸ்பூன் தொளி உளுந்தம் பருப்பு, மூணு தக்காளி தான் ஆட் பண்ணியிருந்தோம். ஆனால் சட்னி நிறையாவே கிடச்சிது.
மிக்சி ஜாரை அலசி அந்த தண்ணியும் சேர்த்தாச்சு. ஒரு எட்டு பேர் அளவுக்கு சாப்பிடலாம். எங்கள் அம்மா வதக்கி ஆற வச்சுருந்ததை பார்த்துட்டு இது எப்படிம்மா பத்தும், எல்லாருக்கும் பத்துமான்னு கேட்டிருந்தேன். ஆனால் நம்ம எவ்வளோ தண்ணி ஆட் பண்ணாலும் அது இழுத்துக்கிடுது. நல்லா கட்டியாகவும் இருந்துச்சு. ஃபைனலாக கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டோம். ஸ்பைசியான டேஸ்டியான சட்னி வீட்டிலையே ரெடி. யூஷுவல் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னிக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.